ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷபத்தை பொறுத்தவரை ராசிநாதன் சுக்கிரன் கிட்டத்தட்ட புதனுடைய நட்சத்திர அமைப்புகளையே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதை விட மேலாக கிட்டத்தட்ட 12, 11, அதுக்கப்புறம் வார கடைசியில் வரும்போது ஜென்ம ராசி இப்படிங்கிற ஒரு அமைப்பில் சந்திரனுடைய கனெக்ட் கிடைக்கிது. ஸோ இந்த சந்திரனுடைய கனெக்ட் தேய்பிரையாக வர்றது ஒரு விஷயத்தில் உங்களை வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு முயற்சி எடுக்க வைக்கும். ஸோ சந்திரனோட கனெக்ட் என்னன்னாக்கா வார ஆரம்ப கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லாப இடத்துல இருக்குது. அப்போது இடர்பாடுகள் இல்லாமல் இந்த வார அமைப்புகள் உங்களுக்கு ரன்னிங் ஆக போகுது, இடர்பாடுகள் இல்லாமல், புரியுதுங்களா? அதே சமயம் ஜென்ம ராசி 12 இந்த மாதிரி அமைப்போட சந்திரன் தொடர்பு கொள்ளுது. சுக்கிரன் ஆயில் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சில ஐடியாக்கள் பெரிய லெவலில் நீங்கள் தான் ஐடியா பண்ணீங்கன்னாக்கா அதை இப்போதைக்கு செயல்படுத்தாமல் மனதிற்குள், புரியுதுங்களா, அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கு நேரம் பார்த்து செயல்பாடு வச்சுக்கலாம். இப்போதைக்கு உடனே அந்த பெரிய விஷயத்தில் போய் இப்போதைக்கு ஐடியா பண்ணி உடனே ஸ்டார்ட் பண்ணுறது சரியான நேரம் இல்லை, சரிங்களா? இந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுங்க. அப்போ லாப இடத்தோடைய வார அமைப்பு ஓப்பன் ஆகிறதுனால இந்த வார அமைப்புகளில் நீங்கள் வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷனோடைய என்ன வேலையாக இருந்தாலும் பார்க்க ஆரம்பிக்கலாம். குறிப்பாக சம்பள வேலையில் இருக்கக்கூடிய அந்த டென்ஷன் பரபரப்புலாம், இந்த கிடுக்கி புடி நெருக்கடி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் மிடில் வாரத்தோடைய மைய நாட்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஓட சந்திரன் தொடர்பு. அப்போ என்ன ஆகுனாக்கா நிச்சயமாக தூர இடத்தை சம்பந்தமாக, அலைச்சல் சம்பந்தமாக, பயணங்கள் சம்பந்தமாக, ஒரு பழக்க வழக்கம் இல்லாத ஒரு இடத்துல சம்பந்தமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். நன்மையான விஷயங்கள், நன்மையான முயற்சிகள், நன்மையான உதவிகள் அப்படிங்கிறது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி நபர்கள் கொஞ்சம் ட்ராவல் பண்ணி ஏதாவது செய்யணும், ட்ராவல் பண்ணால் சில விஷயத்த செய்யலாம், இங்கேருந்து அங்கேருந்து நகர்ந்து போனால் சில விஷயங்கள் ஆகும், இங்கேருந்து நகர்ந்து போனால் அவரை பார்த்தா சில விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வாரம். வாகன அமைப்புகளில் ஒரு அசையும் அசையா சொத்து விஷயத்தில் வாகன அமைப்புகள், அசையக்கூடிய சொத்து, அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் அசையக்கூடிய சொத்துக்கள் மூலியமாக ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்ததாக வார இறுதியும் உங்களுக்கு ஓரளவுக்கு சந்திரன் வந்து ஒரு மனதை வந்து ஒரு அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அது ரிஷபராசியோட சம்மந்தப்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த வாரத்தில் ஓப்பனிங் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல ஒரு தன்மையாக ஆரம்பித்து மிடில் மைய நாட்கள் வந்து கொஞ்சம் பரபரப்பாக உங்களை இயங்க வைத்து வார இறுதியில் ஒரு நிம்மதி, அமைதி, மகிழ்ச்சி, சாந்தம், ஒரு திருப்தி, இந்த மாதிரியோட ஒரு கணக்கோடு அந்த வார அமைப்புகள் நல்லபடியாக முடியும். இது எல்லா விஷயத்துலையும் எல்லா வயதிலுக்கும் மொத்த நபர்களோட இந்த விஷயத்தை வந்து பொருத்தி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அவரவர் டேஸ்ட்டுங்கிறது ஒன்று இருக்கும், அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த வார அமைப்பு நல்லபடியாக இருக்கும்.